இதயம் நம்ம உடம்புல ஏகப்பட்ட உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகளில் இதயம் ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்த இதயம் இருக்கே, இந்த இடத்துல தான் மனுஷனுடைய ஆசைகள் உருவாகுது. ஒரு நல்ல எண்ணம் உதயமானாலும் ஒரு கெட்ட எண்ணங்கள் உதயமானாலும் அதற்கு மெயின் காரணம் என்னென்னா இந்த இதயம்தான். இதுதான் ஆணிவேர். உலகம் பிஸியாக இயங்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்களை வழிமுறையை தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு எது நல்லது, எது கெட்டது, யாரை பின்பற்றுறது, எது நமக்கு வெற்றியை தேடித்தரும், ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் நமக்கு அது வெற்றியை தர மாதிரி போகும். கடைசியில் பார்த்தா நமக்கு ஒரு பெரிய ஆபத்துலேயோ தோல்வியிலையோ போய் விட்டுரும். மனுஷன் தேடுறான், நான் எதிர்பார்க்குற நிம்மதி, நான் எதிர்பார்க்குற சந்தோஷம் எனக்கு வாழ்க்கையில் எப்போ தான் கிடைக்கும்? காசு பணம் சம்பாதிச்சா யார்கிட்டயாவது போய் நீங்கள் கேட்டு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களான்னு கேட்டு பாருங்களேன். சராசரியாக வாழக்கூடிய மனுஷனை விட அந்த காசு பணம் அதிகமாக வச்சுக்கிறவங்க தான் அதிகமாக புலம்புவாங்க. எல்லாம் இருக்குது, ஆனால் நிம்மதி என்கிட்ட இல்லை. என்ன தான் 10 தலைமுறைக்கு என்கிட்ட சொத்து இருந்தாலுமே என்னால் ஒரு நிம்மதியாக இருக்க முடியல, அந்த அளவுக்கு நான் ப்ரெஷரில் இருக்கேன். இந்த மாதிரி ஒரு சில பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? காரணம் என்னென்னா இதயம் பலவீனமாக இருக்குது. இந்த இதயம்தான் எல்லா விஷயத்துக்குமான திறவுகோல். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஏன்னா அது இறைவனுடைய இடம். இதயங்கிறது இறைவனுடைய இடம். இந்த இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். ஒரு பள்ளிவாசலுக்கு போகிறோம், ஒரு சர்ச்சுக்கு போகிறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம். ஒவ்வொருத்தவங்களும் பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா இங்கே ஒரு நல்ல வைப்ரேஷன், இங்கே நிம்மதியை தேடி மக்கள் வருவாங்க. இது இறைவனுடைய இல்லம். அதனால் இந்த இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். எப்படி ஒரு ஆலயம் புனித ஸ்தலம் தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமோ, அதே மாதிரி தான் நம்மளுடைய இதயம் இருக்கே, இது இறைவன் கொடுத்தது, இறைவனுடைய வீடு. இது இறைவனுடைய வீடுன்னு நினச்சி நம்மளுடைய இதயத்துக்குள்ளார எந்த விதமான தீய எண்ணங்களையோ தீய செயல்களையோ உள்ளார புகவிடாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இதை எப்படி செய்கிறது? நம்ம சும்மா சொன்னால் மட்டும் அது நடந்துருமா? நம்ம நினச்சா மட்டும் நடந்துருமா? நம்ம ஆசை வச்சா மட்டும் நடந்துருமான்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தோம்னா நிச்சயமாக அதற்கான பலன் உண்டு. எல்லா விஷயத்துக்குமே அது பொருந்தும். நம்ம சேனல்லையே இந்த இதய dhikr பண்ணுறது எப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலில் முதல் தடவை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இதய dhikr வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அந்த லிங்க்கை பாருங்கள்.
எந்த அளவுக்கு நீங்கள் இதய திக்கரை வந்து விடாமல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உள்ளம் வந்து தூய்மை அடையும். உங்கள் மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய தேவையில்லாத ஆசைகளை உங்களை விட்டு போகும். எது உங்களுக்கு நல்லதோ அது மட்டும்தான் உங்கள் கிட்ட வரும். எது உங்களுக்கு கெட்டதோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு விரண்டு போயிடும். ஏன்னா இறைவனுடைய வீடாக இருக்கக்கூடிய இந்த இதயத்தை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்க. அதில் வந்து தீய விஷயங்கள் எதையுமே உள்ளார வரவிடாமல் நீங்கள் தடுக்கும்போது, நல்ல எண்ணங்கள் நல்ல வைப்ரேஷனும் உங்களை சூழும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, உங்கள் உடம்புக்குள்ளார உங்கள் இதயத்தை தங்கியிருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு பலம் அதிகமாக ஆகும். அப்படி பலம் அதிகமாச்சுன்னா அது நல்ல விஷயங்கள், நல்ல பேச்சுகள், இது மட்டும்தான் கேட்கவோ பேசவோ தோண வைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி நம்ம இப்படி இருந்திருக்க மாட்டோம். இப்போ என்னையவே அறியாமல் எனக்குள்ளார இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குங்கிறத வந்து நாமளே வந்து சொல்ல ஆரம்பிப்போம். நான் முன்னாடிலாம் இப்படி பண்ண மாட்டேன், முன்னாடிலாம் வந்து இவ்வளோ அசால்ட்டாக இருப்பேன், இவ்வளோ சோம்பேறியாக இருப்பேன், இப்போ சுறுசுறுப்பாக இருக்கேன், என்ன காரணம்னு எனக்கே தெரில அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? என்ன காரணம்னா, அந்த இதயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதயத்துக்குள்ளார தங்கியிருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு தேவையான பலம் கிடச்சிருக்கும். அது நிரந்தரமாக இருக்கும். எந்த அளவுக்குன்னா, எந்த அளவுக்கு இந்த இதய திக்கரை விடாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு அதோடைய தாக்கம் நம்ம மேலே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அராபிக்கில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அளவ இன்ன ஃபில் ஜசதி முக்ததன் இதா சலாஹத் சலாஹல் ஜசது குல்லுஹு வ இதா ஃபசதத் ஃபசதல் ஜசது குல்லுஹு அளவ பியல் கல்ப். இதோடைய மீனிங் என்னென்னா, there is a piece of flesh in the body. If it becomes good, the whole body becomes good. But if it gets spoiled, the whole body gets spoiled, and that is the heart. இது ப்ராஃபட் முகமது நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னது. உடம்புல ஒரு உறுப்பு இருக்குது, அந்த ஒரு உறுப்பு சரியாயிடுச்சுன்னா மொத்த உறுப்பும் சரியானதுக்கு சமம். அந்த ஒரு உறுப்பு கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மொத்த உடம்பும் கெட்டு போனதுக்கு சமம். முகமது நபி அவங்க வந்து சொன்ன விஷயம் அது. அப்போ அந்த இதயத்துக்கு வந்து முகமது நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கங்கிறது இந்த ஒரு விஷயத்திலே தெரியும். உங்கள் மூளையை சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்ல, உங்களுடைய பார்வையை சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்ல, உங்களுடைய நாவை சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லல, மாறாக உங்களுடைய இதயத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த இதயத்தில் ஓடக்கூடிய எண்ண ஓட்டம்தான் தவறான விஷயங்களை பார்க்க சொல்லும், தவறான விஷயங்களை கேட்க சொல்லும், தவறான விஷயங்களை பேச சொல்லும், தவறான இடத்துக்கு போக சொல்லும். அப்போது இது எல்லா உறுப்பையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மூல காரணம் இருக்கக்கூடிய உறுப்பு எதுன்னா இதயம்தான். அப்போது இங்கிருந்து தான் ஆரம்பமாகுது. நீ ஆரம்பத்திலேயே வந்துட்டு உன்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன்னா பெரும் பாவங்கள் பக்கம் உங்கள் கவனம் வந்து போகாது. இதுதான் வந்து இதற்கான அர்த்தம். இந்த ஒரு ட்ரைனிங்கை தான் ப்ராஃபட் முகமது நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களோட இருந்த அவங்களுடைய கம்பேனியன்ஸ், சஹாபாக்கள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அஹ்லுல் பைத், நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தார்கள், அவங்களுடைய மகள் ஃபாத்திமா, அவங்களுடைய பேரப்பிள்ளைகள் ஹஸ்ரத் ஹசன், ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களுக்கு இவங்களை தொடர்ந்து அதற்கப்புறம் வந்த அவுலியாக்கள், இவங்க எல்லாருக்குமே அவங்க போதித்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அவங்களுடைய உள்ளத்தை சரி பண்ணுறது. ஏன்னா அந்த உள்ளந்தான் எல்லாத்துக்குமான ஆணிவேர். அதை முதல்ல சரி பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மனுஷனையே சரி பண்ணதுக்கு சமம். நீங்கள் யாரையாவது ஃபஜ்ர் தொழுகாதவங்களை பார்த்துருக்கீங்களா? ஒரு விஷயம் சொல்கிறேன், இது உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்குங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். காலையில் ஃபஜ்ர் தொழுகாமல் யாராவது எந்திரிச்சாங்க அப்படின்னு சொன்னால், அந்த தூங்கி எந்திரிக்கும் போது நம்ம வந்து அந்த ஷைத்தானுடைய அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்துடுவோம். யார் ஃபஜ்ர் தொழுகிறாங்களோ அவங்க வந்து இறைவனுடைய பாதுகாப்பில் இருப்பாங்க. அப்போ ஃபஜ்ர் தொழுகலை அப்படின்னா அவங்க யாருடைய கண்ட்ரோலில் இருப்பாங்க? ஷைத்தானுடைய கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க. ஷைத்தான் வந்து நமக்கு நல்லது பண்ண போகிறது கிடையாது. அப்போது நமக்கு எந்த ஒரு விஷயம் பண்ணால் நமக்கு வந்து அது தோல்வியில் போய் முடியுமோ, கஷ்டத்தில் போய் முடியுமோ, ஏமாற்றத்தில் போய் முடியுமோ, நம்மளை வந்து அழிவின் பாதையில் கொண்டு போய் விடுமோ, அந்த ஒரு எண்ண ஓட்டத்தை காலையில் நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது அந்த ஷைத்தான் கொடுப்பான். யாரெல்லாம் காலையில் ஃபஜ்ர் தொழுகாமல் நம்ம எந்திரிக்கிறோமோ, தூங்கி எந்திரிக்கிறோமோ, இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணிங்கன்னா தெரியும். நீங்கள் தூங்கி எந்திரிச்ச ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல உங்கள் மனசில் தேவையில்லாத ஒரு எண்ண ஓட்டம் வரும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த தொழுகை தொழுகும்போது அந்த ஒரு எண்ண ஓட்டம் அப்படியே நம்மளை விட்டு மறைஞ்சிரும். நமக்கு எப்படி இந்த எண்ணம் வந்துச்சு, நம்ம இது வேணான்னு நினச்சோமே, இதை விட்டு வெளியே வந்துடலாம்னு நினச்சோமே, இது ஒரு பாவமான விஷயமாச்சு, இதை எப்படி நம்ம செஞ்சோம், இது எப்படி நமக்கு மைண்டில் வந்துச்சுன்னு சொல்லி நாமளே யோசிப்போம். காரணம் என்னென்னா நம்ம காலையில் அந்த ஃபஜ்ர் தொழுகை தொழாதன்னு காரணம் தான். இப்போது இந்த ஒரு விஷயம் வந்து எங்கே ஆரம்பிக்குதுன்னா நம்மளுடைய இதயத்தில் தான் ஆரம்பிக்குது. ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகலைனாலே ஒரு ஷைத்தான் நினச்சானா இவ்வளோ விஷயம் பண்ண முடியும்னா, இந்த உம்மத்தில் எத்தனையோ பேர் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகாமையே இருக்காங்க. அப்போ அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகும்? இப்போ ஏகப்பட்ட வீட்டில் வந்து பிரச்சனைகள், குழப்பங்கள் மெயினாக வர்றதுக்கு காரணமே என்னென்னா தொழுகையை விட்டது தான் முக்கியமான ஒரு காரணம். நாம் சொல்லக்கூடிய இந்த இதய திக்கர் பண்ணும்போது ரூஹு பிரகாசமாகும், அந்த உள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு தேவையான பலம் அதிகமாக கிடைக்கும். அப்படி அந்த பலம் கிடைக்கும்போது, ஆன்மாவுக்கு அந்த பலம் அதிகமாக கிடைக்கும்போது ஆன்மா என்ன பண்ணுன்னா நல்ல விஷயங்களை வந்து தூண்டிவிடும், திக்ரு செய்ய தூண்டிவிடும், தொழுகையின் பக்கம் தூண்டிவிடும். இறைவனை தேடி பயணிக்கக்கூடிய இந்த பயணத்தை வந்து அந்த ஆர்வத்தோடு நம்மளை வந்து செய்ய வைக்கும். எது வரைக்கும்? இந்த திக்ரை நம்ம விடாமல் செய்கிற வரைக்கும். இந்த திக்ரை செய்ய செய்ய மனுஷன் வந்து ஒவ்வொரு படிநிலையாக அடைஞ்சிக்கிட்டே இருப்பான், இறைவனை அடையக்கூடிய அந்த படிநிலை. இதில் இறைவனுடைய சோதனையும் வரும்.
எல்லாத்தையும் தாண்டி, இந்த சோதனையெல்லாம் தாண்டி நம்ம இந்த திக்கரை விடாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இறுதியில் வெற்றி தான். இந்த பயணத்தில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் நம்மளுடைய இதயம் சுத்தமாகிக்கிட்டே இருக்கும். இதயம் சுத்தமாக சுத்தமாக மனுஷன் மனுஷனாக வாழக்கூடிய அந்த ஒரு பக்குவத்துக்கு வருவான். இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கமே நம்ம இதயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். இந்த வீடியோவில் இதயம் எவ்வளோ முக்கியமானது, இதயத்தை பற்றி ப்ராஃபட் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய குடும்பத்தார்கள், அவங்களுடைய கம்பேனியன்ஸ் அண்ட் அவங்களுக்கு அடுத்து வந்த அவுலியாக்கள் அண்ட் இன்னைக்கு வரைக்கும் வாழக்கூடிய மனிதர்கள் நம்ம எல்லாத்துக்குமே பிரயோஜனம் அளிக்கிற மாதிரி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உங்களுடைய இதயத்தை சரி பண்ணுங்கள். இதயம்தான் எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.